Actress Kajal அகர்வாலோட ஃபேஸுக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிறது தான் இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லாகவே பயங்கர ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்டர் பரத் மற்றும் குஷ்பு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருந்த பழனி அப்படிங்கிற படத்தின் மூலியமா tamil இண்டஸ்ட்ரிக்கு ஹீரோயினாக அறிமுகமாக இருந்தவங்க தான் kajal agarwal. அந்த ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி பெறல அப்படின்னாலும் தொடர்ந்து ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருந்தாங்க. விஜய் சாரோட இவங்க நடிச்சிருந்த துப்பாக்கி படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டராக மாறி இருந்துச்சு. அண்ட் தெலுங்குலையுமே முன்னணி ஹீரோயினாக இருந்து வந்தாங்க. அஜித் சாரோட விவேகம் பண்ணியிருக்காங்க, தனுஷ் சாரோட மாரி படம் பண்ணியிருக்காங்க. தெலுங்குலையும் முன்னணி கதாநாயகர்கள் எல்லாத்துக்கூடயுமே நடிச்சிருக்காங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி kajal agarwal பிசினஸ் மேன் ஒருத்தரா மேரேஜ் பண்ணிட்டு சினிமால இருந்து விலகி இருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு நிலையில அவங்களுக்கு குழந்தையும் பிறந்திருந்துச்சு. குழந்தை பிறந்து ஒன் இயர் ஆகிருச்சு. இந்த ஒரு நிலையில மறுபடியும் அவங்க ரீஎன்ட்ரி கொடுக்க போறாங்க போல. அந்த வகையில ரீசெண்டா ஒரு பிரஸ் மீட் அட்டன் பண்ணியிருந்தாங்க. அப்ப காஜல் அகர்வாலோட ஃபேஸ் டோட்டலாவே மாறி இருந்துச்சு. குழந்தை பிறந்ததுனால எதுவும் அவங்களோட ஃபேஸ் மாறி இருக்குமா அப்படின்னா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க ஏகப்பட்ட போட்டோஸ் அவங்களோட சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல ரொம்பவே நார்மலா தான் இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் கூட அவங்க ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு உடம்ப ஃபிட்னஸாகவே வச்சிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில ரீசெண்டாக அவங்களோட ஃபேஸ்ல மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் ஏற்பட்டிருக்கு. பிளாஸ்டிக் சர்ஜரி எதுவும் பண்ணி அவங்களோட முகம் வீக்கம் அடைஞ்சிருக்கா, இல்ல வேற ஏதாவது புது ப்ராடக்ட் யூஸ் பண்ணி அவங்களுக்கு ஒத்துக்காம அலர்ஜி வந்திருக்கா அப்படிங்கிறது தெரியல. அண்ட் இதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு உடல்ல ஏதாவது நோய் இருக்கா, அதனால தான் அவங்க முகம் வீக்கம் அடைஞ்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் அவங்களோட ரசிகர்கள் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ வர சோசியல் மீடியால அவங்கள பத்தின டாக்ஸ் போய்கிட்டு தான் இருக்கு. இதற்கு இப்பயுமே kajal agarwal சைட்லேருந்து எந்த ஒரு ஆன்சரும் வர கிடையாது. பிளாஸ்டிக் சர்ஜரி எதுவும் பண்ணாங்களா, இல்ல அவங்களுக்கு ஏதாவது அரிய வகை நோய் வந்திருக்கா அப்படிங்கிற கேள்வி தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. நீங்க இந்த ஒரு போட்டோவை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, மணிரத்னம் மற்றும் கமலஹாசன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்க ப்ராஜெக்டான தக் லைஃப் லியோ படத்தோட சாதனையை முறியடிச்சிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் மணிரத்னம் அவர்கள் பல வருடங்கள் கழித்து மீண்டும் இணைஞ்சிருக்க ப்ராஜெக்ட் தான் தக் லைஃப். இந்த ஒரு படத்தின் மீது ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த படத்துல சிம்பு அவர்கள் இருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம ஜெயம் ரவி இருக்காருன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா சமீபத்தில் ஜெயம் ரவி அவர்களோட டேட் இஷ்யூ இருந்ததுனால அவருக்கு பதிலாக அசோக் செல்வன் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி இருந்துச்சு. கமலஹாசன் சாரோட இன்ட்ரோ வீடியோ வெளியாகி, அதாவது கிளிம்ஸ் வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்துச்சு. அதை தொடர்ந்து எஸ்டிஆர் அவர்களோட கிளிம்ஸ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகி இருந்துச்சு. அதுவுமே மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. எஸ்டிஆர் அதில் போலீஸ் கேரக்டர் பண்றாரு. அது மட்டும் இல்லாம கமல் சாரோட பையன் போல அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் வெளியாகிட்டு இருக்கு. இந்த ஒரு நிலையில தக் லைஃப் ஓவர்சீஸ் மட்டுமே கிட்டத்தட்ட அறுபது கோடியை தாண்டி இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதற்கு முன்னாடி Thalapathy Vijay அவர்களோட நடிப்புல வெளிவந்திருந்த லியோ படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஓவர்சீஸ்ல ஐம்பது கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணியிருந்துச்சு. அந்த ஒரு சாதனையை இப்ப தக் லைஃப் படம் முறியடிச்சிருக்கு. இந்த ஒரு நியூஸ் kollywoodல வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விஜய் சார் இப்ப கலெக்ஷன்ல நம்பர் ஒன் இருக்காரு. அவர் படத்தோட சாதனையே கமலஹாசன் சார் முறியடிச்சிருக்காரு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா பார்க்கப்படுது. அண்ட் இதற்கு முழு முக்கியமான காரணம் கமலஹாசன் மற்றும் மணிரத்னத்தோட கூட்டணி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க இந்த ஒரு கூட்டணியை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.